Taste Daily. Taste the Daily.
Madurai மாவட்டம் திருமங்கலம் பகுதியில் அதிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அன்பழகன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், முன்னாள் அமைச்சரும் கழக பொருளாளருமான திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். கூட்டத்தில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குவதை தவிர வேறு எதுவும் ஸ்டாலினுக்கு தெரியாது என விமர்சித்தார். அவரை தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தேர்தல் நெருங்கும் போது அதிமுகவை நாடி வரும் என தெரிவித்தார்.
நடத்த வேண்டும், உதயநிதியை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று கூட்டணியிலே ஆசி வாங்கி, டெல்லியிலே ஆசி வாங்கி, எஜமானிடத்திலே ஆசி வாங்கி தன் மகனை உட்கார வைப்பதை தவிர அவருக்கு வேற எந்த வேலையும் இல்லை. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைக்கிற மக்கள் தலைவரை, மனிதநேய பண்பாளரை நாம் மீண்டும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடி ஏற்றுகிற அந்த பொன்னான நாளுக்காக நீங்கள் அனைவரும் உழைப்பை தர வேண்டும் என்று கேட்டு.
ஆகஸ்ட் ரெண்டுல மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறேன், எல்லா கட்சியும் வரலாம், அதிமுக வரலாம் அப்படின்னு சொன்னார். அப்ப பிடிச்சி எரிந்த நெருப்பு அவர் டெல்லியில் இருக்கும்போது தெட்டு மறுபடியும் வந்து உனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், உனக்கு வீடு வந்து சேர்ந்துருப்போ, நான் பார்த்துக்கிறேன், உனக்குள்ள பிரச்சனை நான் தீர்த்துக்கிறேன், நான் மறுபடியும் ஒரு மறுப்பு அறிக்கை விட்டுருங்கன்னு சொல்லிட்டாரு. நான் எங்கள் கட்சிக்குள் எங்கள் கூட்டணிக்குள் எந்த பிளவும் இல்லைன்ட்டார் திருமாவளவன். அது ஓவர். ஆனால் பவள விழா தம்பி உதயகுமார் சொன்ன மாதிரி ஏற்கனவே சென்னையில் கொண்டாடிட்டாங்க. ரெண்டாவது பவள விழா என்ன வேண்டியிருக்கு, சர்வ கட்சி தலைவர் கூப்பிட்டு அவங்க தான் ரப்பர் ஸ்டாம்ப் உங்களுக்கு பூரா இருக்காங்க. உங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது உங்கள்கிட்ட இருப்பாங்க. எதிர்கட்சி வரும்போது பாருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாரும் எடப்பாடியார் நோக்கி வருகிற காட்சி பார்க்க போறாங்க.